Hi friends, welcome to Sumithra kitchen family. Sundays vlog தான் பார்க்க போகிறோம். இன்னும் சண்டேஸ் ஃபுல்லாக என்ன செஞ்சுருக்கோம் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து காலையில் வந்து ராகி புட்டு தான் செஞ்சேன். மதியம் லன்ச் வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு ஆட்டு ஈரல் தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் பண்ணியிருந்தேன், நெல்லிக்காய் ரசம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு செய்ய ஆல் ஹோல் ஸ்பைசஸ் வந்து போட்டிருக்கேன். கிராம்பு, சீரகம், சோம்பு, ப்ளஸ் அந்த இது போட்டிருக்க பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை ஒரு 3-4 பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு அதில் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக ஒரு 4-5 பல்லு பூண்டு வந்து தட்டி போட்டு வச்சுருக்கேன். நல்லா வதங்கின உடனே 2 வெங்காயம் வந்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இதே போல் சேர்த்தோம்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி கிடைக்கும், கொஞ்சம் திக்னஸாக கிடைக்கும். ஸோ அதுக்காக இப்படி போட்டு தான் செய்கிறோம். நல்லா வதங்கின உடனே திருப்பி நம்ம வந்து தக்காளி இதே போல் 4 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் இடையில வந்து ஃபஸ்ட்டே சேர்க்க மாட்டேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடாயிலே ஒட்டிகிட்டே இருக்கும். ஸோ இந்த டைமில் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஈரலுக்காக நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 சின்ன சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன 4-5 பல்லு வந்து பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 2-3 சின்ன வெங்காயம். இதில் வந்து சிக்கன் கிரேவியில் வந்து சிக்கன் மசாலா வந்து சக்தி மசாலா, தயிர் ஊற்றிருக்கேன். இப்போது நல்லா கலரி விட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டாச்சு. நல்லா கலரி விட்டுருக்கேன். இந்த சைடு மிளகாய் தூள் வந்து குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ கறி நல்லா அலசி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி வச்சுட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். 3/4 கிலோ கறிக்கு நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. கம்மியாக செய்யறதுனா உப்பு வந்து 1.5 ஸ்பூன் போட்டுருங்க. ஆல்ரெடி நம்ம போட்டுருக்கோம். ஸோ அதனால் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அது வரலும் இங்கே தாளிச்சிக்கலாம். இங்கேயுமே அதே போல் தான் நட்சத்திரப்பூ 2, அப்புறம் மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை 2, சோம்பு, பட்டை, கிராம்பு, அப்புறம் சின்ன வெங்காயம்லாம் நறுக்கி பொடிசாக வச்சுருக்கல. ஸோ கொஞ்சமாக தான். அப்புறம் இதை வந்து பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் 2, இதையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம், வதக்கிக்கலாம். உப்பு கொஞ்சம் வதங்குறதுக்காக உப்பு போட்டிருக்கேன், சால்ட்டு தான். சிக்கன் குழம்பு வந்து இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது, கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். இடையில இடையில கலரி விட்டுட்டே இருங்க. இப்போ பெப்பர் பொடி போட்டிருக்கேன். மூடி போட்டு மூடிக்கலாம். இங்கே வந்து இப்போ மஞ்சள் பொடி போட்டிருக்கேன் ஆட்டியலுக்காக. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி சின்ன தக்காளி, ரொம்ப சின்ன தக்காளி தான், அதை வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே அரைச்சி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டே இருக்கட்டும். நான் வந்து ஆட்டு ஈரலை வந்து 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு அதேமாரி ஆல்ரெடி பொடிசாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது பெரிய சைஸ் மட்டும் கட் பண்ணி இதை போல் வதக்கி விட்டுக்கலாம். இதுலேயே எண்ணெயிலே பெப்பர் பொடி போட்டுக்கலாம். மிளகாய் பொடி வந்து குழம்பு பொடி தான் போட்டிருக்கேன் 1 ஸ்பூனு, பெப்பர் பொடி 1 ஸ்பூனு. நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தப்பில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி.